வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.
நல்ல லாபம் தரும் பாப்லர் மரம். விவசாயத் துறையிலும் எத்தனையோ மாற்றங்கள் புகுந்து விட்டன. விவசாயிகள் நெல், சோளம், கோதுமை போன்ற பாரம்பரிய தானியங்களை மட்டுமே சார்ந்திருந்த நிலை மாறிவிட்டது. இன்றைய காலகட்டத்தின் தேவைகளை புரிந்து கொண்ட விவசாயிகளும் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக சந்தை தேவைக்கேற்றபடி விவசாயம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் விவசாயிகள் பாப்லர் மர வளர்ப்பில் அதிக கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்த வகை மரம் வேகமாக வளரக்கூடியது. ஏராளமான துறையில் பாப்லர் மரம் பயன்படுத்தப்படுகின்றன. இந்தியாவில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் இதற்கான தேவை அதிகரித்துள்ளன. இதனால் பாப்லர் மர வளர்ப்பு நல்ல லாபம் தரக்கூடிய தொழிலாக கருதப்படுகின்றன. வேகமாக வளரக்கூடிய பாப்லர் மரங்கள் பிளைவுட், பென்சில், விளையாட்டு பொருட்கள், தீக்குச்சிகள் என ஏராளமான பொருட்களை தயாரிக்க பயன்படுத்தப்படுவதால் உள்நாட்டில் மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் இதன் தேவை அதிகரித்துள்ளது. பாப்லர் மரத்தின் பயன்பாடுகள் அனைத்து வகையான பிளைவுட் தயாரிப்பிற்கும் பாப்லர் மரம் பயன்படுத்தப்படுகிறது. மரத்தினால் ஏராளமான அலங்கார பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த பொருட்களை தயாரிக்க பாப்லர் மரம் உதவுகிறது. பாப்லர் மர வளர்ப்பை பொறுத்தவரை இவற்றை வேரோடு அகற்றி மறுநடவு செய்வது மிக முக்கியம். 18 முதல் 20 டிகிரி வரை இருக்கும் வெப்பநிலையில் இந்த மரங்கள் மறுநடவு செய்யப்பட வேண்டும். மண்வளம் நன்றாக இருக்க வேண்டியது அவசியம். மண்ணின் pH அளவு 6 முதல் 8 இருக்க வேண்டும். பாப்லர் மரங்களை நடுவதற்கு மழைக்காலம் ஏற்றதாக இருக்கும். இந்த பருவத்தின் ஈரப்பதம் செடியின் வளர்ச்சிக்கு உதவும். இருப்பினும் 5 டிகிரி முதல் 45 டிகிரி செல்சியஸ் வரையிலான தட்பவெப்ப நிலைகளில் பாப்லர் மரம் செழித்து வளரும். செடிகளை நடுவதற்கு முன்பு நிலத்தை குறைந்தது 2 முறையாவது நன்கு உழவ வேண்டும். இந்த நீர் வறண்டதும் 2 அல்லது 3 வரை சுழல் கலப்பை கொண்டு உழுவது பலனளிக்கும். இப்படி செய்வதால் மறுநடவு செய்யப்படும் செடிகள் எளிதாக வளர முடியும். பிளைவுட் தயாரித்து அதிக லாபம் காணலாம்.
போத்தி சாமுத்திரிகா பட்டு இல்லாம கல்யாணமா? சாமுத்திரிகா பட்டு இருந்தா தான் கல்யாணம்.
போத்தீஸில் சாமுத்திரிகா பட்டு.